இருங்க இருங்கோ, நீங்க எல்லாம் கணபதி ஹோமத்துக்கு வந்து வாத்தியார் தானே?
ஆமா.
அப்படியே பின்னாடி சந்து வழியா உள்ள போங்க.
நம்மள மாதிரி முக்கியமான பெரியவாளுக்கெல்லாம் அது சிறப்பு வழி போல இருக்கு. வாங்கோ. கருடன், கருடன்னா கிருஷ்ணன். கிருஷ்ணன் மாலை போட்டிருக்காருன்னா நிச்சயமா இது வைகுண்டத்து மாலை தான். கிருஷ்ணா நேக்கு புரிஞ்செடுத்து இனிமேதான் நேக்கு ஆரம்பமாக போறது பிரைட் ஃபியூச்சர். அதுக்கு அறிகுறி தான் இந்த பூ மாலை.
அபிஷ்டோ, ரொம்ப அலட்டிக்காத. காஞ்ச மாலை ஓட்டு மேல கடந்திருக்கு, காத்துல விழுந்திருக்கு.
இது வைகுண்டத்து மாலை இல்ல?
வைகுண்டத்து மாலை இல்ல, வைதேகி மாலை.
ரோஹிதத்துக்குன்னு வந்தோம், வந்த இடத்துல சுயம்பரம் நடக்கிறது. ஈஸ்வரோ ரட்சது. விஷ்ணு, சாஸ்திரிகள் உட்கார எழுந்துரு.
இப்படின்னு கை காமிச்சேன்.
போய் பஞ்சபாத்திரம் வாங்கிட்டு வா. பஞ்சபாத்திரம். யானை செவிடனா இருப்பான் போல் இருக்க.
செவிடம் இல்ல, விவரமா கேட்டிருந்தேன். பஞ்ச பாத்திரம்னா என்ன? பஞ்சம்னா அஞ்சு, அஞ்சாறு பாத்திரமா இருக்கும். மாமி இல்ல, மாமிய பாக்க.
முதல்ல வெளிய விட்டா எங்க வேணாலும் பூந்துடுவேல் போல இருக்க.
I am Brahmin, அதுக்கு தகுந்த மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாளே.
அப்ப நாங்கெல்லாம் யாரு?
நீங்களும் பிராமணால் தான், ஆனா நாங்க புரோகிதம் பண்ண வந்த பிராமணாள்.
சரி, இப்ப என்ன வேணும்?
பஞ்சபாத்திரம்
பஞ்ச பாத்திரம்னா இவ்வளவுண்டு, அதுக்கு கை என்ன?
இவ்வளவு உண்டுன்னு நேக்கு கூட தெரியும். ஆனா எங்களை மாதிரி புரோகிதம் பண்ண வந்த பிராமணால் எல்லாம் அடுத்த கிட்ட கை நீட்டுச்ச ரொம்ப பவ்யமா இப்படித்தான் நீட்டணும். அதான் முறை. That is our rules.
Beg your pardon? Please give me a list of your rules and regulations.
No nothing. பஞ்சபாத்திரம், that's all. பஞ்சபாத்திரம்
போய் தூபக்கால் வாங்கிட்டு வா.
எத்தனை கால்?
நீ பிராமணன் தானே, தூபக்கால்னா எத்தனை கால்னு கேக்குற?
தூபக்காலா? <laughs> ஏங்கானோ ஒரு பிராமணனுக்கு தூபக்கால்னா என்னன்னு தெரியாம இருக்குமா? நீ சொல்றச்சே கரெக்டா சொல்றது இல்ல, அப்புறம் சிடு சிடுன்னு விழுறாள. தூபக்கால், தூபக்கால், தூபக்கால். வர வர நம்ம பிராமின் கல்ச்சர் டூ மச்சா ஸ்பாயில் ஆயிட்டு இருக்கு. அதை நினைச்சா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நேத்து கூட ஒரு 4-5 இடத்துக்கு புரோகிதம் பண்ண போயிருந்தேன். அங்க அந்த ஆத்துல உன் வயசு குழந்தைகள்லாம் இருந்தா பஞ்சபாத்திரம் கொடுன்னு கேட்டேன். யாருக்கும் தெரியல, திரு திருன்னு முடிக்கிற.
அறுக்காதே, விஷயத்துக்கு வாங்கோ.
தசு புசுன்னு இங்கிலீஷ் பேசுறியோன்னு. எங்க தூபக்கால டக்குன்னு எடுத்து கொடு பாப்போம்.
வாத்தியார் சொல்றச்சே நான் எடுத்து வச்சுட்டேன். என்கிட்ட இந்த டெஸ்டிங் எல்லாம் வேண்டாம். தூபக்கால் கரெக்ட்?
10% கரெக்ட். சமத்து. இந்தாங்க, கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டேன். பார்த்தாளா? வேற என்ன வேணும்?
கோமியம் கோமியம் கோமியம், புரியுதா?
சரி சரி சரி, ரெண்டு விஷயத்துல தப்பிச்சிட்டேன். இப்ப கோமியம்னு புதுசா ஒண்ணு சொல்லி குழப்பிட்டாரே. கோமியம்னா என்ன? எக்ஸ்கியூஸ் மீ, கோமியம் வேணும். இல்ல அடிக்கடி தொல்லை கொடுக்குறேன்னு புரியுறது. இந்த கோமியம் தான் லாஸ்ட். கொடுங்கோ.
அம்மா மறந்துட்டா போல இருக்கு, நான் ஏற்கனவே தேடிட்டேன். பின்னாடி லட்சுமி இருப்பா, போய் பாருங்க.
இதோ பாருங்க. அம்மா லட்சுமி வாலாம் எப்படி என்னன்னு எனக்கு தெரியாது. இந்த கோமிய விஷயத்துல மட்டும் நீங்களே ஹெல்ப் பண்ணிட்டா பெட்டரா இருக்கும்.
ரொம்ப டூ மச்சா போறேன். லட்சுமி இருக்காரு நான் சொன்னேனோ இல்லையோ?
கோமியம்னா ஏன் இவ்வளவு கோபம் வருது? கொஞ்சம் காஸ்ட்லியான பொருளா இருக்குமோ? ஏமா நீங்க தானே லக்ஷ்மி?
இல்லைங்க, காமாட்சி.
ஓ காமாட்சியோ? லக்ஷ்மி யாரு?
என்ன சுண்டல் விக்கிறதுக்கு பூணூல் போட மாட்டேன்னா இப்ப பக்கா புரோகிதரா வந்து நிக்கிற, டபுள் அமௌண்ட் கிடைக்கும்னா?
தப்புதான். உங்களை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமா போச்சு. வேற வழி இல்லாம போட்டேன். தயவு செஞ்சு காமிச்சு கொடுத்துறாதீங்க.
உன்னை நான் காமிச்சு கொடுக்கறது அப்புறம் என்ன நீ காமிச்சு கொடுத்துறாத.
நானா? ஏன்
House owner mister Srinivas Sastry இருக்காரு, அவர் எங்க அக்ரஹாரத்துக்கே லீடர். கண்ட பசங்களுக்கு சுண்டல் விக்கிறதுக்கு பூணூல் போட்டது தெரிஞ்சது என்னை சுட்டே கொன்னுடுவார்.
இந்த ஃப்ராடு அப்போ சரியா? தந்தையில மீன் வாங்கி குறவ சலசலன்னு குழம்பு வச்சு கொத்து மல்லி பத்தலன்னு குட்டி குத்துராடி டப்பாங்குத்து, குட்டி குத்துராடி டப்பாங்குத்து.
என்ன வாங்கி குழம்பு வச்சு குட்டி என்ன குத்துனா டப்பம் குத்தா? பக்கா லோக்கல் பாஷை மாதிரி தெரியறதே.
கரெக்ட். நேக்கு கொஞ்சம் கிராஸ்பிங் பவர் ஜாஸ்தி. வர்ற வழியில சேரி ஒண்ணும் அவ பாடிட்டு இருந்தா டியூன் கேட்சியா இருந்தது, சட்டுன்னு பிக்கப் பண்ணணுட்டேன்.
இருங்க இருங்கோ, இந்த மீச கூட அங்கதான் பிக்கப் பண்ணேளா?
மீச
நேத்தி வரைக்கும் தீட்சையோட இருந்தேன், என்னமோ விரதம் நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்னமோ மம்மட்டியா மாதிரி மீச வச்சுட்டு வந்திருக்கேன். இது என்ன பிராமண லட்சணமா?
ஏன் பாரதியார் கூட இதை விட பெரிய மீச வச்சுட்டு இருந்தார். அவரும் நம்மால் தானே. நான் கொஞ்சம் பாரதியார் டைப்.
இருங்க ஒண்ணு, இதெல்லாம் என்ன?
சுயம்பாகம், தனி சமையல்.
ஓஹோ, இன்னைக்கு நாள் அவ்வளவா நன்னா இல்ல, முழுக்க மரண யோகம். இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு எங்க ஆத்துல சாப்பிடுவாங்க.
மன்னிக்கணும், நேத்து வரைக்கும் வேலை வெட்டி இல்ல, எங்க வேணாலும் சாப்பிடலாம். ஆனா இன்னைக்கு ஜாப் கிடைச்சு கொடுத்து இனிமே நானே சமைச்சுக்கிறதா கௌரவம்.
இதாவா?
ஆமா, இப்ப என்னன்றப்பா?
ஐயோ, என்னது ஐயர் பிள்ளையா நீ? என்னை விட மட்டமான பாஷை பேசுறிய.
ஆமா, இப்ப எங்க ஆத்துல சாப்பிட வரல, இன்னும் என்னென்னமோ வரும்.
என்னென்னலாமோ வருமா?
கோபால், பாப்பா இவ்வளவு தூரம் பிரியமா சாப்பிட கூப்பிடுதுன்னா லேட் பண்ணலாமோ? சுட சுட சாப்பிடு. மங்களம்.
பாத்தியா, பெரிய மனுஷன் எவ்வளவு கரெக்டா சொல்லிட்டு போறார்.
யார் அவரா பெரிய மனுஷன்? நீ என்ன சாப்பிட கூப்பிட்டதோட சரி, தப்பி தவறி கூட அவரை கூப்பிட்டாத.
யோ யோ, திருட்டு முண்டோ. எல்லாம் பார்த்தாச்சு, ஒண்ணும் மறைக்க முடியாது. கதவை தர. எந்திரியானா? ஏயா, தனி சமையல்ல கௌரவமா சொல்லிட்டு பாத்திர பண்டமல்ல அலம்பரதா பாவனா காமிச்சிட்டு கோயில் பிரசாதமா தின்னுட்டு இருக்க.
கோயில் பிரசாதம் இல்ல, நான் காலம்புறமே செஞ்சு வச்சுட்டு போனது.
எது புளியோதரையும் சக்கரை பொங்கலுமா? உண்மையை சொல்லு, கோயில்ல இருந்தாலும் திருண்ட.
கோயிலோடது அது வாஸ்தவம் தான், ஆனா திருடல. கோயிலுக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான பெரிய மனுஷர் வந்தார். 10 பரதேசிகளுக்கு அன்னதானம் செய்யணும்னு சொல்லி சக்கரை பொங்கலும் புளியோதரையும் செய்ய சொன்னார். 10 பரதேசிகள் கிடைக்கல, 9 பேர் தான் கிடைச்சா. அதனால நான் உன்னை எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்படின்னா நீயும் பரதேசி ஆயிட்டேன்னு சொல்லு.
சொந்த ஆத்தையும் ஊரையும் விட்டுட்டு வந்தா எல்லா பிரம்மச்சாரிகளுமே பரதேசிகள் மாறதான்.
மரியாதையா உன் பொங்கலும் புளியோதரையும் வெளியே வச்சுட்டு நீயே போய் சமைச்சு சாப்பிட்டுக்க போ.
ஏன், எதுக்கு?
கோபால்,
ஐயோ அம்மா,
ஏ, எதுக்குள்ள போன? வெளிய வா.
முடியாது, நான் உள்ள இருக்கேன்னு அம்மா கிட்ட சொல்லாத.
நானே உங்க அம்மா கிட்ட நீ உள்ள இருக்கேன்னு சொல்ல போறேன்.
சொல்லிக்கோ, எனக்கு ஒண்ணு இல்ல, நீதான் உள்ள கூப்பிட்டேன்னு. அப்புறம் ஓ எழுபதா எழுவா.
என்ன கோபால், சமையல்லாம் ஆயிடுதா?
ஏதோ அரைகுறை ஆயின்னு இருக்கு மாமி.
ஆமா, என் பொண்ணு இந்த பக்கம் வந்தாளோ?
உங்களுக்கு பொண்ணு இருக்கா மாமி? எவ்வளவு, ஒரு 3 வயசு இருக்குமா?
ஐயோ, 20 வயசு ஆறுதுடா.
நம்பவே முடியல மாமி, உங்களை பார்த்தாலே அப்படித்தான் தெரியுது.
அப்படியா தெரியுது? ஆமா, என்ன சமையல் பண்ண?
வெறும் வத்த குழம்பு மாமி.
என்னமோ கோபால், எங்க ஆத்துல வத்த குழம்பு பண்ணா எனக்கு பிடிக்கிறதே இல்ல. எங்க நீ வச்சதை கொஞ்சம் கூட சாப்பிட்டு பாப்போம்.
அது மாமி, நான் ஆஞ்சநேயர் விரதத்துல இருக்கேன், அதனால நான் செஞ்சதை வந்து பொம்மநாட்டிகள் கொடுக்கப்படாது.
ஐயோ, நோக்கம் நான் வடை பாயசம் எல்லாம் எடுத்துட்டு வந்தேனே, பரவாயில்ல.
இருங்க இருங்க, அது ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியோட பக்தன், அதனால சீதை எது கொடுத்தாலும் வாங்கிக்கலாம். ஆஞ்சநேயர் தான் திருப்பி சீதை கொடுக்கப்படாது. கொடுங்க.
உள்ளவா?
இருங்க இருங்க, எங்க உள்ள?
ஐயோ, வாசப்படியில நின்னுண்டு வாங்கவும் கூடாது குடுக்கவும் கூடாது.
நீங்க அப்படியே இருங்கோ, நானே படி தாண்டி வந்துடுறேன். நடங்கோ, கொடுங்க. மாமி கை நீட்டுங்க, கையை நீட்டுங்க சொல்றேன்.
எதுக்கு?
என்ன கோபால்,
ஒண்ணு இல்ல, கண்ணுல ஊத்திட்டேன். அடடா, என்ன வடை, என்ன பாயசம்,
அவ்வளவு டேஸ்டாவா இருக்கு?
டேஸ்டாவா? இனிமே நேக்கு வடை பாயசம்னா மாமி ஞாபகம் தான் வரும்.
இல்ல, என் பொண்ணு.
பொண்ணா? நீங்க செய்யலையா? உங்க பொண்ணா செஞ்சது?
நான் தான் செஞ்சேன். என் பொண்ணு கூட உன்ன மாதிரி தான் சொன்னா, அதை நினைச்சேன்.
எங்க கிருஷ்ணய்யர், நான் எங்க வீட்லயே எங்க அம்மா கால்ல மட்டும்தான் விழுந்திருக்கேன். இது வரைக்கும் எங்க அப்பா கால்ல நான் விழுந்ததே கிடையாது. இவெல்லாம் எவனே தெரியல, இவன் கால்ல நான் விழுக வேண்டியிருக்கிறேன்.
ஏய், கல்யாண விஷயம்டா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. 250 ரூபா அட்வான்ஸ் வேணும்னு கேட்டு வாங்கினீர்ல, அதுக்கு தகுந்தபடி நடிக்க வேண்டாம். நீ யாரு? மாப்பிள்ளையோட தோப்பனாரு, ஒரு ஜபர்தஸ்த வேண்டாம். மத்தவங்க உம்மை பார்த்து மிரளதை விட்டுட்டு நீ எல்லாம் மிரளுறது. போய் கல்யாண பந்தலே அமக்கலப்படுத்தும். போ போயா.
சொல்லிட்டீங்களா, பாருங்க வேலைய.
ஐயோ, என்னது வயிறு இவ்வளவு பெருசா இருக்கு? ஏமா நீ முழுகாம இருக்கியா?
ஆமா.
ஐயோ கிருஷ்ணய்யர், பையனுக்கு கல்யாணம், அம்மா முழுகாம இருந்தா எவ்வளவு பெரிய அசிங்கம்.
இல்ல கோபால், அட்வான்ஸ் கொடுக்கும் போதே ஏகதேசமா பார்த்தேன், அப்படி ஒண்ணும் தெரியலையே.
இல்ல வயித்துல வேற ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கே, தள்ளுங்க. ஏண்டி இன்னும் கல்யாணமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இவ்வளவு லட்டு திருடி வச்சிருக்கே. ஐயோ கிருஷ்ணய்யர், இவ கேரக்டரே சரியில்லை. நிச்சயமா கல்யாண பந்தல்ல பெருசா கை வைப்பா, நம்ம மாட்டிட்டு பயங்கர அவஸ்தைக்கு உள்ளாக போறோம். பேசாம அம்மா ஊர்ல இருந்து வரலன்னு சொல்லி இவளை திருப்பி அனுப்பிச்சிடலாம்.
அது எப்படிடா முடியும்?
ஐயோ யாரோ வர்றாங்களே, வாடிங்க.
கோபால், கங்கணம் எல்லாம் கட்டியாச்சா?
கட்டியாச்சு மாமி. அம்மா அப்பா எல்லாம். அப்பா வெளியே போயிருக்காரு, அம்மா வச்சுதான் கட்டினேன்.
நான் உனக்கு கொடுக்குற அந்த கையை நீட்டு, இது கட்டிக்கோ.
என்ன என்ன மாமி?
கட்டிக்கோ கோபால். அன்னைக்கு என் தம்பிங்கிற பிரியத்தோட குடுக்கலாம்னு நினைச்சேன். இன்னைக்கு இந்த ஆத்து மாப்பிள்ளை ஆயிட்டியே, அந்த பாசத்தோட குடுக்கறேன், கட்டிக்கோ.
Thank you மாமி.
நான் வரேன். ஐயோ,
அம்மாதான் அம்மா.
அதுக்கு இல்ல, நீங்க எனக்கு சம்மந்தி ஆயிட்டே. நீங்க வெறும் கழுத்தோட இருக்கேன், நான் மட்டும் கழுத்து நிறைய நகையை போட்டுன்னு இருக்கேன். இந்தாங்கோ, இது போட்டுக்கோங்க.
இல்ல மாமி, எங்க அம்மா எப்ப வெறுங்கழுத்தோட இருக்கிறதா பெட்டர்.
ஐயோ கோபால், இது பொம்னாட்டி சமாச்சாரம்.
நீங்க போடுங்க.
நான் வரேன் வரேன் கோபால்.
Thank you.
என்னடி thank you? வந்து உன்னையுமே லட்டு திருடியாச்சு, உன்னை நம்பி எப்படி ஒரு 10 சவரனுக்கு மேலதான் இருக்கும் போல இருக்கு. கிருஷ்ணய்யா, இது சந்தேக கேஸ். இவ யாரு என்னன்னு எனக்கு தெரியாது. விட்டா நடுவுலயே கிளம்பிடுவா. எதுக்கு இவளை கூடயே வச்சிருக்கணும்? ஏய், நீ என்னை விட்டு எங்கேயும் போக கூடாது.
கரெக்டா நான் பாத்துக்கிறேன்.
நட, இறங்கு இறங்கு. கேப் மாதிரி நகை அடிச்சுட்டு ஓட பாக்குறியா? எனக்கு அப்பவே தெரியும்டி. நீ மட்டும் எந்த ஊருக்கு போனாலும் உன்னை தேடி பிடிச்சு ஒரு கத்தி எடுத்து சடக் சடக் குத்தி போடுவேன். வாடி வாமா.